6 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. நீங்களாம் வந்து கடையில் எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள். எங்ககிட்ட வந்து 5 ரூபா 6 ரூபாய்க்கு வாங்குறாங்க. நீங்கள் கடையில் வந்து எத்தனை ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா மார்க்கெட்டில் வந்துட்டு 5 ரூபா 6 ரூபாய்க்கு வாங்குறாங்க, சரிங்களா? இது வந்து 20 நாள் தான் இதனுடைய ஆயுட்காலம். அப்போது எங்கள் கையில் வாங்குறதுக்கும் நீங்கள் போயிட்டு கடையில் வாங்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கலாம் இல்லைங்களா? சொல்லுங்கள். சிறுகீரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். சிறுகீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க சாப்பிட்டாச்சுன்னா. அதான் அழைச்சி கொண்டு போகிறோம் இப்போது. சிறுகீரை சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க, சரிங்களா? இந்த வேர்லெல்லாம் பாருங்கள், வேர்லெல்லாம் ஃபுல்லாக மண் இருக்குது, அதான் அழிச்சிட்ருக்கேன். அப்படி எடுத்தாச்சுன்னா செடியும் வந்து நல்லா இது கீரையும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும், சரிங்களா? இது பாருங்கள், வெயிலுக்கு வந்து எல்லாம் அப்படியே இதுவாகிட்டுருக்கு, வாடி போயிருக்கு. இது வந்துட்டு இந்த மாதிரி அழிச்சாச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். பாருங்கள், மொத்தம் அழிச்சி எடுத்துட்டேன், சரிங்களா? இந்த தண்ணி வந்து பாருங்கள், கீழே நிறைய மண் இருந்தது உள்ள, ஓகேவா? பாருங்கள், நிறைய மண் இருந்தது, அதெல்லாம் வாஷ் பண்ணி விட்டுறேன். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த கீரையெல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து அண்ணக்குள்ளே வச்சுட்டு போகிறேன். இது ஒரு அரை மணி நேரம் இருந்தாச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும், சரிங்களா? இல்லை தண்ணியில் நான் தண்ணியில் போட்டிருக்கேன், தண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன், நல்லா இதுவாகிடும்.
பாருங்கள், மொத்தம் வந்து 25 கத்தை இருக்குது. சரிங்களா? மார்க்கெட்டு போய் கடைக்கு வந்துட்டு கடையிலேருந்து உங்களுக்கு கடையில் எவ்வளோ சேல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.